Rajayogam YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் ரிஷபராசிக்கு என்று பார்க்கும் பொழுது, ரிஷபராசினரான நீங்கள் பொதுவாக நடுத்தர அமைப்புள்ள தேகம் கொண்டவர்கள். உடலின் மீது அதிக அக்கறை இல்லாததால் இளம் வயதிலேயே பலருக்கு பருத்த தோற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதுவே கம்பீரமாகவும் தெரியும். எந்த சூழலிலும் தனித்து தெரிய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். உயரம் சற்றே குறைவானாலும் அது குறையாக தெரியாத வகையிலேயே இருக்கும். நிமிர்ந்த நடை, அகன்ற மார்பு, நேரான பார்வை கொண்டவர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். இந்த ரிஷபம் ராசிக்காரருக்கான குணம் என்று பார்க்கும் பொழுது, சமயோஜித புத்தி உங்கள் பிறவி சொத்து.
எத்தகைய சூழலையும் சட்டென்று புரிந்து கொண்டு அதை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்வதில் வல்லவர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாமல் உங்களுக்கான வாய்ப்பு வரும் வரை நிதானமாகவே இருப்பீர்கள். பதுங்கி இருந்து பாய்வது போன்று கோபமோ எரிச்சலோ சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஒட்டுமொத்தமாக சினந்தெழுந்து நிற்பீர்கள். சிறுவயதில் உங்களுக்கு சோம்பல் அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம் மற்றவர்களால் உங்களுக்கு தரப்படும் அதீத செல்லமே என்று சொல்லலாம். ஆன்மீக நாட்டமும் பக்தி சிரத்தையும் சின்ன வயதிலிருந்தே உங்களுக்கு உள்ளத்தோடு ஊறிப்போன விஷயமாக இருக்கும். நாலாவட்டத்திலே அந்த நம்பிக்கை அதிகமாகும். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் காட்டுபவர்களாக இருப்பீர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். எல்லோரிடமும் கலகலப்பாக பழகக்கூடியவர்கள். சின்ன குழந்தைகளோடு பழகும்போது நீங்களும் குழந்தையாகவே மாறி குதூகலப்படுவீர்கள். பிறருக்கு உதவுவதில் தாராள குணம் கொண்டவர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். அதனால் நிறைய செலவு செய்வீர்கள். அதே சமயம் பிறர் பாராட்டோ உங்கள் செயலுக்கான அங்கீகாரமோ கிடைக்காவிட்டால் அப்படியே ஒதுங்கி நிற்பீர்கள். உங்களுக்கான உடல்நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது ரிஷப ராசியினருக்கு பரவக்கூடிய தொற்று நோய்கள் சட்டென்று தொற்றிக்கொள்ளும். அலர்ஜியினால் தோல் நிறமாற்றம் முதலானவை இருக்கும். கழுத்து, வாய், மூக்கு, கண், தொண்டை, தாடை, கன்னம் என்று உபாதைகள் வரலாம். சிலருக்கு இரத்த கோளாறால் அரிப்பு, அடிபட்டால் இரத்தம் உறையாமல் இருப்பது, இரத்த தொற்றினால் உபத்திரவாதங்கள் வரலாம். சிறுவயதில் அடிபட்டதாலோ அல்லது வேறு காரணங்களாலோ சிலருக்கு மறைமுக உறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த ராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை, மார்பக தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு என்றாலும் ஆரம்ப அறிகுறியிலேயே கவனித்து விடுவது பிரச்சனைகளை பெரிதாகாமல் தடுக்கும். இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது ரிஷப ராசியினர் யாரோடும் ஒத்துப்போகாத குணம் கொண்டவர்கள் என்பதால் தம்பதியருக்கிடையேயான திருமண வாழ்க்கை பொதுவாக சிறப்பானதாகவே அமையும். காதல் திருமணமோ பெரியவர்கள் பார்த்து அமைத்து தரும் திருமணமோ எதுவானாலும் நிம்மதியான வாழ்க்கையாகவே அமையும். என்றாலும் வீண் சந்தேகமோ பிறரது தலையீடோ இல்லாத வரையே இந்த சந்தோஷம் நிலைக்கும். அவரவர் பிறந்த கால கிரக அமைப்பை ஒட்டி சிலருக்கு திருமண தடை ஏற்பட்டாலும் உரிய பரிகாரங்களால் அது நீங்கி நல்ல இல்வாழ்க்கை கைகூடும் இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. சிலருக்கு திருமணத்துக்கு பிறகு இன்னொரு திருமணத்தின் மீது நாட்டம் விழும். இந்த இரண்டாவது திருமணம் வெற்றியாக அமையாது என்றாலும் சில பாதிப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தவே செய்யும். பொதுவாக இந்த ராசியினர் குடும்ப வாழ்வில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பதே நல்லது.
உறவுகள் மீது பாசம் உள்ளவர்கள் என்றாலும் அதில் தந்தை மீதான பாசமே அதிகரித்து காணப்படும். இரத்த பந்த உறவுகளுக்கு தேவையானதை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். உங்களோட இந்த பாசம் வாழ்க்கை துணைக்கு சற்று எரிச்சலை உருவாக்கினாலும் அதற்காக வருந்தாமல் உங்கள் கடமையை செய்வீர்கள். ரிஷபராசி பெண்கள் குறையில்லாத அழகுடனும் குற்றமில்லாத குணத்துடனும் இருப்பீர்கள். பொதுவாக இளம் வயதில் நல்ல ஆரோக்கியமாக இருப்பீர்கள் என்றாலும் உணவிலும் தூக்கத்திலும் கவனம் செலுத்தாமல் உடல்நலத்தை நீங்களே சீரழித்துக் கொள்வீர்கள். பணிபுரியும் பெண்கள் எந்த வேலையிலும் சாமர்த்தியமாக ஈடுபடுவீர்கள். சுதந்திரமான மனப்போக்கு உடைய உங்களுக்கு பொறுமை, உழைப்பு, பெருந்தன்மையும் இருக்கும். ஜாதகத்தில் கிரக அமைப்பு சரியில்லாத சில பெண்களுடைய மன வாழ்க்கை ஏமாற்றமுடையதாக இருக்கலாம். ஆனாலும் பொறுமை, கடவுள் நம்பிக்கையால் சங்கடங்களை தகர்த்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்வீர்கள். இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உழைப்பதில் ஆர்வம் உங்களுக்கு சிறு வயதிலிருந்தே இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்து வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதில் ஆர்வம் இருக்கும். படிக்கும் போதே பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரே இடத்தில் இருப்பதை விட நத்தையாகவாவது நகர்ந்து கொண்டே இருப்பது நல்லது என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். சிறிது சிறிதாக முன்னேறினாலும் திறமையினால் தொழிலில் முன்னேற்றம் காண்பதில் விருப்பமுள்ளவர்கள் நீங்கள். சாஸ்திரம், கணிதம், மருத்துவம், விஞ்ஞானத்துறையில் ஆர்வமுள்ள உங்களுக்கு அதே துறைகளில் பணி கிடைத்தால் பிரகாசிப்பீர்கள். உணவுக்கூடம், மக்கள் கூடும் அரங்கம் போன்றவற்றை சொந்தமாகவோ அல்லது ஊதியத்திற்காகவோ சிலர் நிர்வகிப்பீர்கள். கப்பல் துறை, நீதித்துறை, அரசியல், கலைத்துறைகளில் சிறப்பாக இயங்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். பெரும்பாலும் எந்த நிறுவனத்தில் இருந்தாலும் நிச்சயமாக திறமையால் முன்னேறி உயர் பதவியும் கௌரவமும் அடைவீர்கள். இடம் மாற நேர்ந்தாலும் பதவியும் வருமானமும் நிரந்தரமானது என்றால் அதை விரும்பி ஏற்றுக்கொள்வீர்கள். கிடைத்ததை கொண்டு திருப்தி அடையும் மனோபாவம் உங்களுக்கு இருக்கிறது. என்றாலும் தன்மானத்துக்கே முக்கியத்துவம் தருவீர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். இந்த ராசியினர் அநேகமாக இருபத்தி மூணாவது வயதிலிருந்தே தொழில் சம்பாத்தியத்தில் ஆர்வம் காட்டுவீர்கள். முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பது வயது வரை பலவற்றிலும் சுணக்கம் இருக்கும் உங்களுக்கு. சிலர் தவறான வழிகாட்டுதலால் திசை மாறி போக நேரிடலாம். நட்புகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாற்பது வயதுக்கு மேல் எல்லாவற்றிலும் தெளிவு பிறக்கும் உங்களுக்கு. அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். நல்லனவெல்லாம் வந்து சேரும்.
ரிஷபம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் தத்தமது குலதெய்வத்தை அனுதினமும் வழிபட வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யுங்கள். ஸ்ரீரங்கம், திருப்பதி, கோவிந்தராஜ பெருமாள், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி ஆகியோரை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்றமும் மாற்றமும் தொடர்ச்சியாக ஏற்படும். ரிஷபம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சுக்ரன் காயத்ரி மந்திரம், அதாவது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரா பிரசோதயாத். அதாவது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரா பிரசோதயாத். இதற்கடுத்து விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அதாவது ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத்.
இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் மூன்று முறையும் மாலை வேளையில் மூன்று முறையும் சொல்லி இறைவனருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சே சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.